தமிழ்ச்சுடர் யூடியூப் தளத்திற்கு வருகை தந்த உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அன்பு மாணவர்களே, இன்று நாங்கள் இலக்கிய நயத்திலுள்ள மூன்றாவது பாட அலகான மருத்துவிச்சிப் பாடல் பற்றி பார்க்க இருக்கின்றோம். பாடலை இலகுவாக புரிந்து கொள்வதற்காக நான் அந்த நாட்டார் பாடலை ஏஐ வழியாக பாடலாக்கியுள்ளேன். ஒன்றுக்கு இரண்டு முறை பாடலை கேளுங்கள்.
அயனும் உடையும் வார வேண்டும், அன்னமும் சுற்றமும் வார வேண்டும், ஆட்சியும் அப்புமும் வார வேண்டும், அம்மானும் மாமியும் வார வேண்டும். அரிசி பொதியோடும் வந்தீரோ தம்பி, அரிசி மலை நாடும் கண்டீரோ தம்பி. நெல்லு பொதியோடும் வந்தீரோ தம்பி, நெல்லு மலை நாடும் கண்டீரோ தம்பி. மஞ்சள் பொதியோடும் வந்தீரோ தம்பி, நெல்லு மலை நாடும் கண்டீரோ தம்பி. மஞ்சள் பொதியோடும் வந்தீரோ தம்பி, மஞ்சள் மலை நாடும் கண்டீரோ தம்பி. மிளகு பொதியோடும் வந்தீரோ தம்பி, மிளகு மலை நாடும் கண்டீரோ தம்பி. உள்ளி பொதியோடும் வந்தீரோ தம்பி, உள்ளி மலை நாடும் கண்டீரோ தம்பி. இஞ்சி பொதியோடும் வந்தீரோ தம்பி, இஞ்சி மலை நாடும் கண்டீரோ தம்பி. உப்பு பொதியோடும் வந்தீரோ தம்பி, உப்பு மலை நாடும் கண்டீரோ தம்பி. காசு பொதியோடும் வந்தீரோ தம்பி, காசு மலை நாடும் கண்டீரோ தம்பி. வேந்தற்கு வேந்தராய் வந்தீரோ தம்பி, வேந்தர் மணிமுடியும் கண்டீரோ தம்பி. போச்சி வாழ கொப்பர் வாழ பேத்தி வாழ பேரன் வாழ பூட்டி வாழ கூட்டன் வாழ கொம்பன் வாழ மாமி வாழ குஞ்சியாச்சி வாழ குஞ்சியப்பு வாழ பெரியாச்சி வாழ பெரியப்பு வாழ ஊர் வாழ தேசம் வாழ குருவுக்கும் சிவனுக்கும் நல்ல பிள்ளையாயிருந்து வாழ்க. மஞ்சள் பொதியோடும் வந்தீரோ தம்பி, மஞ்சள் மலை நாடும் கண்டீரோ தம்பி. மஞ்சள் பொதியோடும் வந்தீரோ தம்பி, மஞ்சள் மலை நாடும் கண்டீரோ தம்பி. மிளகு பொதியோடும் வந்தீரோ தம்பி, மிளகு மலை நாடும் கண்டீரோ தம்பி, உள்ளி பொதியோடும் வந்தீரோ தம்பி, உள்ளி மலை நாடும் கண்டீரோ தம்பி, உள்ளி பொதியோடும் வந்தீரோ தம்பி, உள்ளி மலை நாடும் கண்டீரோ தம்பி, உள்ளி பொதியோடும் வந்தீரோ தம்பி, உள்ளி மலை நாடும் கண்டீரோ தம்பி, இஞ்சி பொதியோடும் வந்தீரோ தம்பி, உப்பு மலை நாடும் கண்டீரோ தம்பி, இஞ்சி பொதியோடும் வந்தீரோ தம்பி, இஞ்சி மலை நாடும் கண்டீரோ தம்பி, உப்பு பொதியோடும் வந்தீரோ தம்பி, உப்பு மலை நாடும் கண்டீரோ தம்பி, காசு பொதியோடும் வந்தீரோ தம்பி, காசு மலை நாடும் கண்டீரோ தம்பி, வேந்தற்கு வேந்தராய் வந்தீரோ தம்பி, வேந்தர் மணிமுடியும் கண்டீரோ தம்பி, கோத்தி வாழ கொப்பர் வாழ, பேத்தி வாழ பேரன் வாழ, பூட்டி வாழ பூட்டன் வாழ, கொம்மன் வாழ மாமி வாழ, குஞ்சியாச்சி வாழ குஞ்சியப்பு வாழ, பெரியாச்சி வாழ பெரியப்பு வாழ, ஊர் வாழ தேசம் வாழ, குருவுக்கும் சிவனுக்கும் நல்ல பிள்ளையாய் இருந்து வாழ்க.
பாடலை கேட்ட நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிவிட்டீர்களா? இனி பாடப்பகுதிக்குள் செல்வோம். அன்பு மாணவர்களே, நாட்டுப்புற மக்களின் பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள், அவர்களது கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் போன்றவற்றை எடுத்துக்காட்டுவதே நாட்டார் பாடல்களாகும். பெரும்பாலும் நாட்டார் பாடல்கள் நாட்டுப்புற மக்களின் வேலைகளின் போது அவர்களின் சோர்வை இல்லாமற் செய்யவே நாட்டார் பாடல்கள் பாடப்பட்டிருக்கின்றன. கிராமிய பாடல்கள், எழுத்தறியா பாடல்கள், வாய்மொழி பாடல்கள், எழுதா பாடல்கள் எனப் பெயர்களால் நாட்டார் பாடல்கள் அழைக்கப்படுகின்றன. நாட்டார் பாடல்கள் கிராமத்திற்கு கிராமம், நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படுகின்றன. தொன்மையும் இலக்கியச் செழுமையும் மிக்க இந்த நாட்டார் பாடல்களின் சிறப்பு கருதி ஆய்வாளர்களால் அவை ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. கூட்டு வாழ்வையும் அதன் இன்ப துன்பங்களையும் பாடுபொருளாகக் கொண்டு இந்த பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. இந்த பாடல்களை எழுதியோர் யார் எனத் தெரியாமையும் வாய்மொழியாக பரப்பப்பட்டிருப்பதும் பெரும்பாலும் ஒரே வாய்ப்பாட்டில் இருப்பதும் இயல்புகளாக இருக்கின்றதை அவதானிக்க முடியும். மருத்துவிச்சிப் பாடல்கள் எனப்படுகின்றன. எந்தவித குறைபாடுகளும் இல்லாமல் இறைவனின் துணையால் தாயையும் குழந்தையையும் பாதுகாத்ததற்காக மருத்துவிச்சிமாருக்கு அக்காலத்தில் அரிசி, நெல், மிளகு, பணம் போன்ற பல்வேறு பொருட்கள் சன்மானமாக வழங்கப்பட்டன. வாய்மொழி பாடல்கள் பல கிளைகளைக் கொண்டது. அதில் ஒரு வகையே மருத்துவிச்சிப் பாடல் எனும் இப்பாடலாகும். அன்பு மாணவர்களே, இந்த மருத்துவிச்சிப் பாடலிலே குழந்தை எவ்வாறெல்லாம் வாழ வேண்டும் என வாழ்த்துகிறார் என்பதை பார்ப்போம். அயலும் புடையும் வாழ, அன்னமும் சுற்றமும் வாழ, ஆச்சியும் அப்புவும் வாழ, அம்மானும் மாமியும் வாழ, குழந்தையும் இவர்களோடு இணைந்து நீண்ட காலம் உலகில் செல்வச் செழிப்போடு வாழ வேண்டும் என வாழ்த்துகிறார்.
மேலும் அரிசி, நெல், மஞ்சள், மிளகு, உள்ளி, இஞ்சி, உப்பு, காசு போன்ற செல்வங்களை பெற்று அரசன் போன்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார். கோச்சியும் கொப்பரும், பேர்த்தியும் பேரனும், பூட்டியும் பூட்டனும், கொம்மானும் மாமியும், குஞ்சியாச்சியும் குஞ்சியப்புவும், பெரியாச்சியும் பெரியப்புவும் வாழும்படியாக நாங்கள் காணலாம். ஊரும் நேசமும் வாழ ஆசிரியர்கள் போற்றக்கூடிய நல்ல பிள்ளையாகவும் இறைவனின் அருள் பெற்ற பிள்ளையாகவும் வாழ வேண்டும் என்று மருத்துவிச்சினால் மேலும் குழந்தை பாராட்டப்பட்டுள்ளது. அன்பு மாணவர்களே, இந்த பாடலில் மண் வாசனை முழுமையாக கமழ்வதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது கிராமத்து உறவுகள் இங்கு பல்வேறு பெயர்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கிராமங்களில் விளையும் வளமான பொருட்கள் பற்றி எடுத்துக்காட்டப்பட்டுள்ளன. கூட்டு குடும்ப முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஆசிரியர்களை மதிக்கும் பாங்கும் கடவுளின் மீது கிராம மக்கள் கொண்டிருந்த அளவிலா நேசத்தையும் நுகர முடியும். ஏற்பாடலில் வருவது போன்ற எல்லோரும் வாழ வேண்டும் என்ற பொதுவுடைமைக் கொள்கையையும் இந்த நாட்டார் பாடல் மூலம் நாங்கள் கண்டுகொள்ள முடியும். எதுகை மோனை அமைப்போடு ஓசை துள்ளி விளையாடும் வண்ணம் மண்வாசனைச் சொற்கள் விரவி நிற்க கேள்வி கேட்பதும் அதற்கு விடையளிப்பதுமாக கிராமத்திற்கே உரித்தான அழகிய உணர்வுகளோடு இந்த பாடல் பாடப்பட்டுள்ளதை நாங்கள் காண முடியும். அன்பு மாணவர்களே, நாட்டார் பாடல் என்னால் ஏஐ வழியில் பாடலாக மாற்றப்பட்டுள்ளதே தவிர நாட்டார் பாடல் இந்த அமைப்பில்தான் என்று எண்ண வேண்டாம். அன்பு மாணவர்களே, நீங்கள் இதுவரை எனது தமிழ்ச்சுடரை சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.